நான் அவருடைய கட்சியிலேருந்து அவர் கூட்டணியிலேருந்து வெளியே போயிட்டாருன்னா நான் எப்படி காரணம், என்ன காரணத்தை சொல்லி அவர் சொல்கிறாரு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக என்ன பேட்டி கொடுத்தாங்க அப்படிங்கன்னு என்ன பார்க்கல. நான் இப்போ தான் மீட்டிங்கில் இருந்தேன், நீங்கள் கூப்பிட்ட உடனே நேரே வந்திருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும்னு நினைக்கிறோம். அதுலேயும் என்னுடைய தனிப்பட்ட முறையில் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும்னு சொன்னால் எல்லாராலும் எல்லோரும் ஒன்று சேரணும்ட்டு நான் எல்லா நேரங்களிலும் பேசியிருக்கேன். ஒரு இடத்துலையாவது நான் யாரும் வேண்டாம்னு சொன்னதே கிடையாது. எல்லா காலத்திலும் எல்லா பேட்டியும் என்னுடைய பேட்டி எல்லா பேட்டியும் எடுத்து பார்த்தா எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு தான் நான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன்.
அவர் பயன்படுத்தின பதம் வந்து ஆணவத்துடன் நடந்து கொள்கிறார் நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை.
இல்ல, டிடிவி தினகரன் முன்னாள் மாநில
அண்ணாமலை இருந்தவரே இதுதான் சரியா
அண்ணாமலை அண்ணாமலை
ஒருங்கிணைந்து இருக்கும்போது ஒருங்கிணைந்து கொண்டு
இருந்துச்சு. ஆனா
கூட்டணிக்கு சரியாக இருந்தது.
போனாங்க.
One by one, if you
ஆனா Nainar
ஒரே question
if you ask it.
That's the same question in different angles,
same question.
நான் சொல்கிறேன்,
sir.
முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஒருங்கிணைந்து கொண்டு போனாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் ஒருங்கிணைந்து கொண்டு போல அப்படிங்கிறத குற்றச்சாட்டு.
அது அவர் சொல்ல குற்றச்சாட்டுக்கு நம்ம எப்படி பொறுப்பேற்க முடியும்? ஒருத்தர் இருக்காங்கன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவியோட கூட்டணியில் இருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தைய இந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு இடத்துல போட்டி போட்டாங்க, ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாங்கள் யாரையும் குறை சொல்லலையே. அவர் சொல்கிற மாதிரி நாங்கள் யாரையும் திருப்பி குறை சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அதுக்கான ஏற்பாடு அதுக்குள்ள ஆளும் நாங்கள் இல்லை.
Sir, செங்கோட்டையனை வந்து என்னன்னா அனைத்து கட்சி கட்சி பொறுப்புல தான் நீக்கியிருக்காங்க
ஏன்னா ஓபிஎஸ் வெளியில வரும்போது ஓபிஎஸ் வெளியில வரும்போது அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து பல முறை அவரை தொடர்பு கொண்டேன், அவர் வந்து எனக்கு உரிய இது கொடுக்கல, மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொன்னாரு. டிடிவி இப்ப வெளியில வந்து அதே குற்றச்சாட்டை வேற மாதிரியா வச்சிருக்காரு.
அதெல்லாம் அது எதனால அப்படி சொல்கிறாங்கன்னு தெரில. ஒருவேளை அவர் சொல்லி இவங்க சொல்கிறாங்களா, இவங்க சொல்லி அவங்க சொல்கிறாங்களா எனக்கு தெரியல. அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்க முடியாது.
சார்.